வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது பிரம்மகத்தி தோஷம். இந்த தோஷம் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு என்ன பாதிப்பு தரும், இதை வந்து எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம் ஜாதகத்தில் என்பதை பற்றி இந்த வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. பிரம்மகத்தி தோஷம் என்றால் பிரம்மனால் படைக்கப்பட்ட மனித உயிர். இந்த மனித உயிருக்கு ஏதாவது பாதகத்தை செய்திருந்தால் அவர்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் என்பது ஏற்படும். அதாவது ஒரு மனிதனை மனிதன் கொன்ற பாவம்தான் இந்த பிரம்மகத்தி தோஷம். ஒரு காலத்தில் எப்படி சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு வகுப்பினர் அவங்கள கொன்னா மட்டும்தான் இந்த தோஷம் வந்து பிடிக்கும், பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையில் ஒரு கொலை, மனிதனை மனிதன் கொன்னாதான் கொலைன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு தவறு போன பிறவியில் செய்தவருக்கு இந்த பிரம்மகத்தி தோஷம் என்பது ஏற்படும். குருக்கு நிகரானவர், ஒரு கலையை கற்றுத்தரக்கூடிய குரு ஆசிரியர், இவருக்கு ஏதாவது பாதகமான ஒரு செயலை செய்தவர்களுக்கும் இந்த பிரம்மகத்தி தோஷம் என்பது உண்டு. ஒரு பெண்ணை திருமணம் செய்வதாக வாக்குறுதி தந்து ஏமாற்றிய பாவம் தான் இந்த பிரம்மகத்தி தோஷம். இப்படி பல்வேறு வகையான பாதகமான ஒரு விஷயத்தை போன பிறவியில் செய்தவர்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் என்பது ஏற்படும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல தான் வந்து அந்த ஜாதகரை வந்து பழி வாங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொன்னால் திருமண வாழ்க்கையில் ரொம்ப பெரிய தடையாக இருக்கும். குலதெய்வம் அந்த ஜாதகரை காப்பாற்றாது. அதுதான் இந்த புணர்ப்பு தோஷம். இந்த பிரம்மகதி தோஷம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே வந்து இதனுடைய பாதிப்பு நிச்சயமாக இருக்கும். திருமணம், குழந்தை பிறப்பு, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே வந்து அடி வாங்கும். ஏதோ ஒரு இடத்துல அவமானப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையை அந்த ஜாதகருக்கு தரும். எல்லார் முன்னாடியும் தலை குனிந்து நிற்கக்கூடிய ஒரு ஒரு கஷ்டத்தை அந்த ஜாதகருக்கு வாழ்நாளில் தருவது தான் இந்த பிரம்மகதி தோஷம். எப்போ வந்து தலை குனிவோம் சொல்லுங்க? நம்ம ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கூட்டத்தில் நம்ம வந்து தலை குனிந்து நிற்போம். ஆனால் நம்ம செய்யாத தவறுக்காக தலை குனிந்து நிற்க வேண்டிய ஒரு பாதிப்பை இந்த பிரம்மகதி தோஷம் இருக்கா அப்படின்னு சொன்னால் அவருக்கு தரும். இந்த தோஷத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பிரம்மகதி தோஷத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விதிகள் இருக்குது. அதில் என்னென்ன விதிகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். முதல் விதி, எந்த இந்த ராசி கட்டத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சனியும் குருவும் சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த பிரம்மகதி தோஷம் என்பது உண்டு. இதை பார்த்தோட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். லக்கணமா ராசி கட்டத்தில் எந்த இடத்துல இருக்காரு எதுவுமே பார்க்க வேண்டாம். இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னால் பிரம்மகதி தோஷம் என்பது உண்டு. சரி, இது எப்படி வந்து இன்னும் ரொம்ப வீரியமான ஒரு தோஷமா இல்லை வந்து ஒரு அதிகப்படியான பிரச்சனைகள் தராம இந்த தோஷம் போகுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்கு எத்தனை பாகைகள் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பாகைகள் அப்படிங்கிறது டிகிரி. சரி, இப்போ டிகிரி வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த இரண்டு கிரகங்களும் ரொம்ப நெருக்கமாக இணைஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அதற்கும் ஒரு ஜோதிடத்துல முக்கியமான ஒரு சூட்சமம் இருக்கு. நீங்க பார்க்கும்போது இந்த பாதச்சார அட்டவணை அப்படின்னு பார்ப்பீங்க இல்லையா? அப்போ சனியும் இந்த குருவும் ஒரே நட்சத்திரத்துல இருக்காங்களான்னு சொல்லி பார்க்கணும். இப்ப நான் போட்ட இந்த ராசி கட்டத்துல பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து மேஷ ராசியில தான் இருக்கு. மேஷ ராசியில மொத்தம் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களில் இந்த சனியும் குருவும் எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ரெண்டுமே வேற வேற நட்சத்திரங்கள இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இப்போ சனி பகவான் வந்து அஸ்வினில இருக்காரு, குரு வந்து பரணில இருக்கு அப்படின்னு சொன்னா ரொம்ப நெருக்கமான ஒரு பாகை ரெண்டு பேருக்கு இல்லை. அதனால ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகளை இந்த பிரம்மகத்தி தோஷம் என்பது தராது. ஆனா தோஷம் இருக்கு, ரொம்ப கடுமையான வீரியம் கொண்டது இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இப்போ சனி வந்து அஸ்வினி நாலாம் பாதத்துல இருக்காரு, குருவும் அஸ்வினி நாலாம் பாதம் தான். இது நீங்க இந்த பாதச்சார அட்டவணையில வச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியும் எந்த பாதத்துல இணைஞ்சிருக்காங்கன்னு. இப்ப இந்த ரெண்டு கிரகங்களுமே ஒரே பாதத்துல இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் கடுமையான ஒரு பிரம்மகத்தி தோஷம். இல்ல ஒரே நட்சத்திரமாக இருந்தாலும் இப்ப சனியும் குருவும் ஒரே அஸ்வினி நட்சத்திரமாகத்தான் இருக்கு, ஆனா பாதங்கள் வேற அப்படின்னு சொன்னாலும் இந்த இணைவு ஒரு கடுமையான ஒரு தோஷத்தை தரும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்ததா சனி வந்து அஸ்வினி நாலாம் பாதத்துல இருக்காரு, குரு வந்து கார்த்திகை ஒன்றாவது பாதம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ரெண்டு கிரகங்களுமே வெவ்வேறு நட்சத்திர பாதத்துல இருக்காங்க அப்படிங்கிறப்போ ரொம்ப அதிகப்படியான இந்த பிரம்மகத்தி தோஷம் என்பது நெருக்கமா இல்லை, ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகளை தராது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். நீங்க முதல்ல பார்த்தது ரெண்டுமே வந்து ஒரே நட்சத்திர சாரத்துல இருக்கிறதுனால ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனால கடுமையான ஒரு தோஷம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான நெருக்கம் கிடையாது அப்படின்னு சொன்னாலும் தோஷம் இருக்கு, ரொம்ப வீரியமாக ஒரு தோஷத்தை செயல்படுத்தாது. இப்ப டிகிரி வச்சு எப்படி வந்து இந்த இரண்டு கிரகங்களும் நம்ம இணைவு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சனி வந்து நாலு டிகிரியில இருக்காரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம். இப்ப குரு வந்து ஒன்பது டிகிரியில இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த இரண்டு கிரகங்களும் பத்து டிகிரிக்குள்ள இணைவு இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். பத்து டிகிரிக்குள்ள இந்த ரெண்டு கிரகங்களுமே இருக்கு அப்படின்னு சொன்னா ரொம்ப நெருக்கமான ஒரு பாகையில இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும்.
இதை எப்படி எடுத்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து நாலு டிகிரி அப்படின்னு சொன்னால் நாலுங்கிறத ஒன்றுன்னு சொல்லி நீங்கள் எண்ணிக்கணும். அப்படி நாலை வந்து ஒன்றுன்னு வச்சுட்டு ஒன்பது வரைக்கும் நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பத்து டிகிரிக்குள்ளே இருந்தால் ரொம்ப நெருக்கமான ஒரு தோஷத்தை தரக்கூடியதாக இந்த பிரம்மகதி தோஷம் செயல்படும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த சனி குருவினுடைய சமசப்தம பார்வையை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். சனி தன்னுடைய ஏழாவது பார்வையாக குருவை பார்க்கிறாரு. குருவும் தன்னுடைய ஏழாவது பார்வையாக சனியை பார்க்கிறார். இப்படி சம சப்தம பார்வை என்பது இந்த இரண்டு கிரகங்களுக்கும் இடையே இருக்கும் என்றால், ஏழாவது பார்வை இருக்கா அப்படின்னு சொன்னா சனியும் குருவும் சேர்ந்து ஒரே ராசியில இருந்தா என்ன பலனோ, அதாவது பிரம்மகதி தோஷமோ, அதுதான் இந்த இரண்டு கிரகங்களும் தங்களுடைய பார்வையால அந்த ஜாதகருக்கு தராங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சனியோட பார்வை படுகின்ற இடங்களை நான் இப்போ வந்து குருவை வந்து எழுதி வச்சிருக்கேன். இப்போ இந்த குருவும் தன்னுடைய இந்த இடத்துல இருந்து இருக்கும்போது சனியை தன்னுடைய பார்வையால பார்க்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா பார்க்க மாட்டார். ஏன்னா குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிறப்போ இப்ப மகர ராசியில குரு இருக்கும்போது சனியோட பார்வை இருக்கு. ஆனா குருவுக்கு சனியை பார்க்கக்கூடிய ஒரு யோகா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது ரிஷபராசி, அடுத்தது ஏழாம் இடம் என்பது கடகராசி, ஒன்பது அப்படிங்கிறது கன்னி ராசி. அப்போ இந்த மூன்று ஸ்தானங்களில் சனி வந்து நிற்கும் போதுதான் அவரால் பார்க்க முடியும். அப்படின்னா சனியோட பார்வை மட்டும்தான் குருக்கு கிடைச்சிருக்கே தவிர குருவோட பார்வை சனிக்கு கிடைக்கவே இல்லை. இப்படி இந்த மூன்று இடங்களிலுமே நீங்க வந்து இதை சோதிச்சு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் சனியால குருவையும் குருவால சனியும் பார்க்க முடிகின்ற ஒரு அமைப்பு ஏற்படும். அதனால பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறப்போ இந்த இரண்டு கிரகங்களுமே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டா மட்டும்தான் இந்த தோஷம் என்பது செயல்படும். ஒரு கிரகம் மட்டும்தான் பார்க்குது, இன்னொரு கிரகம் பார்க்கல, சனி மட்டும்தான் பார்க்கறாரு இல்ல குரு மட்டும்தான் பார்க்கறாரு அப்படின்னு சொன்னா இந்த சனி குரு இணைவு இல்லை அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா குருவின் பார்வை சனி பகவானுக்கு கிடைத்தால் அவருடைய கெடு பலன்கள் குறையும் என்பதுதான் விதி. அதுபடி பார்க்கிறப்போ குருவினுடைய பார்வை சனியினுடைய பாதிப்புகளை அந்த ஜாதகருக்கு தராது. அதனால ரெண்டு கிரகங்களில் ஏதாவது ஒன்று மட்டும்தான் தன்னுடைய பார்வையை செலுத்தும் என்றால் அது பிரம்மகதி தோஷமாக அந்த ஜாதகருக்கு செயல்படாது. ரெண்டு கிரகமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டா மட்டும்தான் பிரம்மகதி தோஷம் என்பது அந்த ஜாதகருக்கு உண்டு. உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் பார்வைகளை எப்படி வந்து இந்த பிரம்மகதி தோஷத்தை நீங்க கணக்கிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறது. இப்போ அடுத்ததா பார்க்க போறது இந்த பரிவர்த்தனையால இந்த பிரம்மகதி தோஷம் என்பது ஏற்படுமா அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம்.
மீன ராசியும் தனுசு ராசியும் குருவோட வீடுகள். சனியின் வீடுகள் வந்து கும்ப ராசி, மகர ராசி. இப்போ குரு வந்து ஒருவேளை சனியோட வீடான இப்ப மகரத்துல வந்து இருக்காரு அப்படின்னு சொன்னாலும் சரி, சனி வந்து குருவோட வீடான இப்ப மீன ராசியில வந்து இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த இரண்டு கிரகங்களும் தங்களுடைய வீடுகளை மாத்திட்டு இருக்காங்க, பரிவர்த்தனை ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். பரிவர்த்தனை அப்படிங்கிறது இரண்டு கிரகங்கள் தங்களுடைய வீடுகளை மாத்திக்கிறது தான் இந்த பரிவர்த்தனை யோகம். குருவும் சனியும் தங்களுடைய வீடுகளை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த பிரம்மகத்தி தோஷம் என்பது அந்த ஜாதகருக்கு செயல்படும். அது எப்ப வந்து வேலை செய்யும், இந்த தோஷத்தை தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தசா புத்தி காலங்கள தான் இது வந்து வேலை செய்யும். ஒருவேளை அந்த ஜாதகருக்கு குரு தசா நடக்கும் போது, அப்படி இல்லைன்னா சனி தசை, இந்த ரெண்டு தசையும் இந்த ஜாதகருக்கு எப்ப நடக்குதோ அப்போ அந்த ஜாதகருக்கு பிரம்மகதி தோஷம் என்பது செயல்படும். மற்ற நேரங்கள்ல இதற்கான பாதிப்புகள் இருக்காது. ஒருவேளை சனி புத்தியோ குரு புத்தியோ நடக்கும்போது கூட இந்த ஜாதகருக்கு பலவிதமான பாதிப்புகள் ஏற்படும். இப்ப அடுத்ததை நம்ம பார்க்க போறது நட்சத்திர சாரம் வச்சு எப்படி இந்த ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இப்ப நீங்க இந்த பார்த்துட்டு இருக்க இந்த ராசி கட்டத்துல குரு வந்து கடகத்துல இருக்காரு, குரு உச்சம் என்ற நிலையில இருக்காரு. சனி அதே மாதிரி உச்சம் பெற்ற நிலையில எங்க இருக்காரு? துலாம் ராசியில இருக்காரு. குரு வந்து இந்த சனியோட இணைஞ்சிருக்காரான்னு பாக்குறதுக்கு நட்சத்திர சாரத்தை பார்க்கணும். இதுக்கும் நீங்க பாதச்சார அட்டவணைன்னு சொல்லி உங்க ஜாதகத்துல எழுதியிருப்பாங்க. அதை பார்த்தாதான் உங்களுக்கு இந்த குரு சனி இணைவு இருக்கா அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ரெண்டு கிரகங்களுமே வேற வேற கட்டத்துல இருக்காங்க. குருவோட பார்வை சனிக்கு கிடைக்கல, சனியோட பார்வை மட்டும்தான் இந்த குருவுக்கு கிடைக்குது. பத்தாம் இடத்து பார்வை கிடைக்குது. மற்றபடி குருவும் சனியும் வந்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க கூடிய நிலை இல்லை அப்படின்னு சொன்னா பிரம்மகத்தி தோஷம் என்பது இந்த ஜாதகருக்கு இல்லை. நம்ம பார்வையால நம்ம கணக்கு செய்யும் போது இல்லை, சரியா? அப்படின்னா நட்சத்திர சாரம் பார்க்கலாம். குரு நிற்கக்கூடிய இந்த கடக ராசியில வந்து மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. ஒன்னு புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல இந்த குரு வந்து எந்த நட்சத்திர கால்ல இருக்காருன்னு சொல்லி பார்க்கணும். ஒருவேளை இந்த குரு சனியுடைய நட்சத்திரமான பூசம் நட்சத்திரத்துல இருக்காருன்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்படின்னு சொன்னா இந்த குருவும் சனியும் இணைந்து பிரம்மகதி தோஷத்தை தராங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும்.
குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் சனியினுடைய சாரம். அதை பார்க்கும்போது ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சிருக்கு, மறைமுகமாக இணைஞ்சிருக்கு. இது ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு தான் இந்த நட்சத்திர சாரத்துல இணைஞ்சிருக்கா இல்லையா, தோஷம் இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சுப்பாங்க. வெளிப்படையா பார்க்கும்போது ரெண்டு கிரகங்களுக்குமே இணைவு இல்லை. ஆனா நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்பது இந்த குரு சனியினுடைய சாரம் வாங்கி இருக்காரு. நட்சத்திர கால் சொல்றாங்க இல்லையா, அந்த நட்சத்திர கால் வாங்கி நிற்கிறாரு. அதனால குரு சனி இணைவு என்பது இந்த ஜாதகத்துல இருக்கு. இப்போ அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி வந்து துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில விசாக நட்சத்திர கால்ல இருந்தா மட்டும்தான் இந்த குரு சனி இணைவு என்பது உண்டு. இப்போ இந்த துலாம் ராசியில மொத்தம் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. சித்திரை, சுவாதி, விசாகம். விசாகத்துல கூட மூணு நட்சத்திர பாதங்கள் மட்டும்தான் இந்த துலாம் ராசியில இருக்கும். அடுத்த நாலாவது பாதமான விசாகம் வந்து நாலாவது பாதம் விருச்சிக ராசியில வரும். இப்போ இந்த சனி பகவான் துலாம் ராசியில நின்று விசாகத்தினுடைய கால் வாங்கி நிற்கிறாருன்னு வச்சுப்போம். விசாகம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். அப்படின்னா குருவும் சனியும் சேர்ந்துதான் இந்த ராசி கட்டத்துல நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். இப்ப ஒருவேளை சனி வந்து சதய நட்சத்திரத்துல இருக்காரு. சதயம் அப்படிங்கிறது ராகுவோட நட்சத்திரம். சனி வந்து கும்பராசியில இருந்து ராகுவோட சாரம் பெற்று இருக்கும்போது இந்த குரு சனி இணைவு என்பது கிடையாது. ஆனா குரு மட்டும் பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப சனியோட சாரம் வாங்கி இருக்காரு. அப்படின்னு சொன்னா ஒரு கிரகம் மட்டும்தான் இந்த குரு சனி இணைவு என்பது பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னா இந்த பிரம்மகத்தி தோஷம் என்பது ரொம்ப அதிகப்படியான ஒரு பாதிப்பை தராத தோஷமாக அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஒருவேளை இந்த இரண்டு கிரகங்களுமே, இப்ப குரு வந்து சனியோட சாரத்துல இருக்காரு, சனி வந்து குருவோட சாரத்துல இருக்க மாதிரி ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு ரொம்ப வீரியமான பலமான பிரம்மகத்தி தோஷம் அவருக்கு பாதிப்புகளை தரும். இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ரெண்டு கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் இந்த நட்சத்திர சாரம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த தோஷம் ரொம்ப அதிகமான ஒரு பாதிப்பை தராது. பிரம்மகத்தி தோஷம் ஒருத்தருக்கு இருக்கா இல்லையா, அது ரொம்ப கடுமையான தோஷத்தை தருமா அப்படிங்கிறதுக்கான ஒரு வகுப்பை நீங்கள் பார்த்தீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பிரம்மகத்தி தோஷம் இருந்து ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகளை இறைவனே சந்தித்திருக்கின்றார்கள். ராமராகட்டும் இல்லை சிவனாகட்டும், தெய்வங்களுக்கே இது ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகளை தந்த தோஷம்தான் இந்த பிரம்மகத்தி தோஷம்.
ராவணனை வதம் செய்த உடனே ராமர் என்ன பண்ணாரு, ராமேஸ்வரத்துல மணல் லிங்கம் செஞ்சு வழிபாடு பண்ணாரு. உடனே செஞ்சாரு. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த பிரம்மகதி தோஷம் அவ்வளோ வீரியமானது. ராமேஸ்வரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த தேவி பட்டணம், இந்த தேவி பட்டணத்துல கடலுக்குள்ள ஒன்பது நவபாஷாணங்கள் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்பது நவ கிரகங்களுக்குரிய அந்த கல் இருக்கு. அதை வந்து நவ கிரகங்களாக ராமரே பிரதிஷ்டை செஞ்சாரு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தேவி பட்டணத்துல எல்லாரும் இந்த கடலுக்குள்ள போயிட்டு அந்த ஒன்பது நவ கிரகங்களையும் சுத்தி வழிபாடு செய்வாங்க. அப்படி செய்யும்போது இந்த பிரம்மகதி தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த தோஷம் பாதிப்பு தராது. பிரம்மாவோட தலையில ஐந்தாவது தலையில ஒரு தலையை சிவன் வந்து கிள்ளியதால அவருக்கு வந்து பிரம்மகதி தோஷம் என்பது பிடித்து கொண்டது. சிவனோட கையில வந்து பிரம்மாவோட கபாலம் வந்து ஒட்டி கொண்டது. அதனால அவர் வந்து பிக்ஷை எடுத்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சிவனையும் விட்டு வைக்காத தோஷம் இந்த பிரம்மகதி தோஷம். அதனால உங்களுக்கு பிரம்மகதி தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த தேவி பட்டணத்துல போயிட்டு வழிபாடு செய்யுங்க. இல்ல உங்களோட ஜாதகம் பார்த்து அதற்கு துல்லியமான இந்த பிரம்மகதி தோஷத்திற்குரிய கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலும் போயிட்டு வாங்க. பிரம்மகதி தோஷத்தினுடைய அளவு வீரியம் வந்து குறைவு இல்லை அதிகமா இருக்கு, இருந்தாலும் தோஷம் என்பது இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்குரிய பரிகாரங்கள் செய்வதுதான் சரியான வழி. அடுத்த வகுப்பில் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.